இப்போ பாருங்க, இந்த பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரியே வெட்டணும்.
இந்தாங்க மாஸ்டர்.
இல்லையா? இது
சூடம் பற்ற வச்சுக்கிறோம். பத்தி எங்க?
கம் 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 கம். விளக்கரிஞ்ச ரெண்டு பேரும் அங்கே வைக்க போகிறேன்.
அடுத்த பாத்திரம் வச்சு
அடுத்து சட்டி வைக்க போகிறோம்.
இதுக்கு இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கிறோம்.
இந்த மூடி.
ரெடியா? இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு.
சோம்பு போடு.
பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி ஐட்டம் எல்லாம் நம்ம போட்டுக்கணும். மொத்தம் அப்படியே போடு.
போட்டுட்டுங்களா?
போடு போடு.
பச்சை மிளகாய் எல்லாம் நம்ம அப்படியே சேர்த்து போட்டுக்கணும். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணும்.
தேவி மிக்ஸ் பண்ணு. பூண்டு இஞ்சி வந்துருச்சு. பிரியாணி இப்படி ஸ்டைலில் போடுவேன், அதெல்லாம் இருக்கணும். இந்த புளி.
இப்போ இதெல்லாம் காட்டு மாஸ்டர் கலர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அளவு பிரியாணி தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். அடுத்து தக்காளி.
போடு.
இப்போ நம்ம தேவையான தக்காளி சேர்த்துக்கிறோம். இருக்கணும்ல?
Okay okay.
இப்போ நமக்கு தேவையான அளவு புதினா கொத்தமல்லி போட்டுக்கணும்.
அடுத்து மாஸ்டர்.
தயிர் ஒரு பாக்கெட் எடுத்துக்க.
ஏன் இப்போ மிளகாய் தூள் வந்து நம்ம போட்டிருக்கோம்.
பிரியாணி மசாலா எடுத்து.
இன்னைக்கு இந்த சிக்கன் பிரியாணி வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க தங்கச்சியோட தோட்டத்துல தான் வந்து நாங்க இந்த பிரியாணி வந்து எடுத்துட்டு இருக்கிறோம். பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பச்சை வாசம் போற வரைக்கும் வந்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கிறோம். நாங்க இந்த தடவை வந்து சிக்கனுக்கு லெக் பீஸ் வாங்கியிருக்கோம்.
எங்க அந்த பிரியாணி மசாலா?
இந்தாங்க.
போட்டுரு, போட்டு போடு.
இப்போ நம்ம வந்து பிரியாணி மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கிறோம்.
ரெண்டையும் போட்டு.
இது
இந்த
அப்படி போட்டுடலாமா? சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். மாஸ்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10,000 பேர் 20,000 பேத்துக்கு சமைச்சு காமிக்கிறவரு. இன்னைக்கு நம்ம வீடியோக்காக வந்து ஒரு 2 கிலோ பிரியாணி 2 கிலோ சிக்கனும் போட்டு வந்து நமக்காக சமைச்சு காமிக்கிறாங்க. இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிறோம். மாஸ்டர் நெய் ஊற்றுங்க. இப்போ நெய் ஊத்துனதுக்கு அப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கணும்.
இப்போ வந்து நம்ம தம் போட போறோம் பிரியாணிக்கு. இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான லெமன் வந்து சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து பிரியாணிக்கு தேவைக்கானதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தம் போட்டிருக்கிறோம்.
நெருப்புக்கு பதில்.
நெருப்புக்கு பதிலாக போட்டிருக்கோம்.
அந்த கல்லை தூக்கி வச்சு சரியா போச்சு.
இவரு நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஒரு பாக்கெட் போதுமா?
ம்.
லெமன். இப்போ வந்து மாஸ்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான குக்கிங், வெஜிடேரியன்ல இருந்து நான்வெஜ்ல இருந்து எத்தனை பேத்துக்கு வேணும்னாலும் வந்து அவர் சமைச்சு கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து மாஸ்டர் வந்து உங்க வீட்ல வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. மாஸ்டர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டேட் புக் பண்ணி வந்து சமைச்சு கொடுப்பாரு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். 4.25 கப்பு சேர்த்துக்கிறோம்.
நூறு நாலு. ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க அம்மாவும் என்னோட சிஸ்டரும் வந்து காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்து வந்திருக்காங்க. அம்மா வந்து பியூர் வெஜிடேரியன், அதனால வந்து அம்மா எதுவும் நான்வெஜ் எல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. எங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்றதுக்காக அம்மா வந்திருக்காங்க. சமைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரே தடவை தான் உப்பு இது எல்லாமே போட்டு சமைப்பாங்க. டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கும். நீங்க ஒரு தடவை வந்து மாஸ்டர் கண்டிப்பா வந்து நீங்க உங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு வந்து நீங்க இன்வைட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து ஜாமான்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயில இருந்து எல்லாமே லிமிட்டா அளவா செய்வாரு. ஆனா வந்து டேஸ்ட் வந்து பக்காவா இருக்கும். நீங்க வந்து மாஸ்டரோட சமையல் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா மறக்காம கால் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல வந்து இந்த நம்பர் வந்து தெரியுது. இந்த நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா மாஸ்டர் பத்தின டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான ரைஸ் வந்து நம்ம சேர்த்துக்கணும். சீரக சம்பா அரிசி வந்து இப்போ சேர்த்த போகிறோம். மாஸ்டர், சேர்த்திடலாமா? எடுப்பா தேவி, எடுப்பா.
அதான் நல்லா தெரியுதா?
சூப்பராக தெரியுது.
இங்க.
பிரியாணி கலரும் சூப்பர்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம் கட்டி இப்போ பிரியாணி பாருங்க. நல்லா பிரியாணி பாருங்க, நல்லா பொல பொலன்னு தண்ணி எல்லாம் வத்தி. சகன், எப்படி இருக்கு பிரியாணி? சூப்பரா இருக்கா?
ஆமா, சூப்பர் டேஸ்ட்.
செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு சகன் குட்டி உங்களுக்கு சொல்லுவாங்க. சகன், எப்படி இருக்கு பிரியாணி?
Super taste.
இங்க இரு. சித்தப்பா பாருங்க.
இல்ல தம்பி, வை.
நீ சாப்பிடலையா?